வணக்கம். உளவுத்துறை நடத்திய கருத்து கணிப்பு திமுக மயக்கம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். உளவுத்துறை நடத்திய கருத்து கணிப்பு திமுக மயக்கம். இன்னும் தேர்தலுக்கு 5 மாதங்கள் தான் உள்ளன. ஆனால் தனியார் நிறுவனங்கள் கருத்து கணிப்புகள் நடத்தி முடிவுகளை வெளியிட்டு வருகின்றன. ஆனால் தமிழக அரசின் உளவுத்துறை ஒரு ரகசிய கருத்து கணிப்பை நடத்தியது. அது திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. தற்போதுள்ள திமுக கூட்டணி தொடர்கிறது. அதே போன்று அதிமுக பாஜக கூட்டணி மூன்றாவது கூட்டணியாக தமிழக வெற்றி கழகம், பின்பு நாம் தமிழர் கட்சி என 4 முனை போட்டி. இந்த 4 முனை போட்டியில் உளவுத்துறை எடுத்த கருத்து கணிப்பு திமுகவுக்கு மயக்கத்தை கொடுத்துள்ளது. அதாவது திமுக 80 தொகுதிகளில் தான் வெற்றி பெறும். அதுவும் இந்த திமுக கூட்டணி கட்சிகள் அப்படியே தொடர்ந்தால் 80 தொகுதிகள் வெற்றி பெறலாம். கூட்டணியிலிருந்து காங்கிரஸோ விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ மற்ற கட்சிகளோ வெளியேறினால் அந்த 80 தொகுதிகளின் எண்ணிக்கை குறையலாம் என்று திமுகவுக்கு அதிர்ச்சி வைத்தியம் அளித்துள்ளது உளவுத்துறையின் ரகசிய கருத்து கணிப்பு. உளவுத்துறை ரகசிய கருத்து கணிப்பின்படி திமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்காது என்று சொல்லாமல் சொல்லுகின்றது. மேலும் தமிழக வெற்றி கழகம் 70 தொகுதிகளில் வெற்றி பெற்று இரண்டாவது இடத்தை பிடிக்கும் என்று அந்த கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி 35 இடங்களில் வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. நாம் தமிழர் கட்சி ஒரே ஒரு தொகுதியில் வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. இந்த கருத்து கணிப்புகள் படி பார்த்தோம் என்று சொன்னால் தமிழக வெற்றி கழகம் அதிமுக பாஜக கூட்டணியோடு சேர்ந்து ஆட்சி அமைக்கலாம் வாய்ப்பு உள்ளது. அதே போன்று தமிழக வெற்றி கழகம் அதிமுக பாஜக கூட்டணி அமைத்தால் 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற வாய்ப்புண்டு. அப்பொழுது திமுகவுக்கு 30 தொகுதிகள் கூட கிடைக்காது. ஆக உளவுத்துறை அறிக்கையின்படி திமுக பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. திமுகவுக்கு ஒரு படுதோல்வி காத்திருக்கிறது. திமுகவின் ரகசிய கருத்து கணிப்பு திமுகவுக்கு மயக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது.